ஜோதிடம் பார்ப்பதில் பெற்றோர்களிடம் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. ஜோதிடர்களிடம் சிலரிடமும் இந்த குழப்பம் இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு தான் நான் சொல்லக்கூடியது. உண்மையிலேயே மூலம், கேட்டை, ஆயில்யம், விசாகம் போன்றவை நட்சத்திரங்கள்லாம் தீயது போன்றும் இதையெல்லாம் கொடுமையானது என்றும் திருமணத்திற்கு தடையாக ஜோதிடர்களும் பெற்றோர்களும் நினைக்கிறார்கள். இது ஒரு மூட நம்பிக்கை. உண்மையிலேயே மூலா நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும் விசாகமும் கேட்டையும் மிகச்சிறந்த நட்சத்திரங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஆட்கள் பலர் தேடினால் இவர்களாகவே இருக்கிறார்கள். காரணம் மூலம் என்றால் மூல நட்சத்திரத்துடைய அதிபதி கேது, ஞான காரகன். அவர் எப்படி போய் மாமனாரை கெடுப்பார்? ஆயில்ய நட்சத்திரம் புதன், அவர் எப்படி போய் மாமியாரை கெடுப்பார்? விசாகம் குரு, அவர் எப்படி சகோதரனை கெடுப்பார்? கேட்டை என்பது கேட்பவரை அடிக்கும் என்பது என்ன நியாயம்? இதையெல்லாம் உண்மை இல்லை, இதையெல்லாம் தவறானது, இது ஒரு மூட நம்பிக்கையானது. வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பலன் சொல்லுவது என்பது மிகச் சரியானதாக இருக்காது. ஒரு சிலர் இதை பயன்படுத்துகிறார்கள், தவறு. இவை மாற்றப்பட வேண்டும். ஜோதிடர்களும் பெற்றோர்களும் இந்த நட்சத்திரத்தை கண்டு பயப்படுவது, அஞ்சுவது, இதுக்கு ஏற்ற மாதிரி தேடுவது என்பது தவறானது என்பதை உணர வேண்டும். உண்மையிலேயே இந்த நட்சத்திரங்கள் ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்லணும்னா மூலா நட்சத்திரம். இப்போ மூலா நட்சத்திரம் என்பது மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொன்னோன்னா நீங்க முதல்ல மாமனார் யாரு, அப்போ 9ஆம் இடம் பார்க்கணும். மாமனாருங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் 7க்கு 9 பார்க்கணும். ஏன்னா கணவன், கணவனுடைய தந்தை. இப்ப அந்த கணவனுடைய தந்தை 9ஆம் இடம் பார்த்து அது பலவீனமாகி அது நீசமாகி அதுல ராகு கேதுகள் இருந்து அதுல சனி இருந்து அந்த வீட்டுக்குரியவனும் கெட்டு இருந்தால் கொஞ்சம் யோசிக்கலாம். இப்ப அது கூட சரியான பலனானா ஒரு 25% பலன் தான். இப்ப மூலா நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணை ஒருத்தர் திருமணம் செய்தால் அவர் மாமனார் இறந்து போயிடுவாருங்கிறது மூட நம்பிக்கை, உண்மை இல்லை. இது பல பேர் நாங்கள் வாழ்வியல்ல பார்த்துருக்கோம். நான் பார்த்த ஜாதகத்துல மூலா நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணி கொடுத்த என் சொந்தக்காரர்கள், நண்பர்கள் எல்லாருமே மாமனார் இறக்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்காரு. ஒரு ஜாதகம் என்பது தனிப்பட்ட முறையில் அவருக்கு மட்டுமே செல்லும், இன்னொருத்தருக்கு செல்லாது. இன்னும் சொல்ல போனால் மாமனாருடைய ஆயுள் பலமா இருக்கு, எப்படி சாக முடியும்? அதெல்லாம் இல்லை, அதான் உண்மை இல்லை. அதனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். இங்கேருந்து ஒரு டாக்டர்கிட்ட போறோம், காலில் அடிபட்டிருக்கு, ஆனால் தலையே வலிக்குது. ஆனால் தலைக்கு மாத்திரை கொடுக்கறது இல்லை, அந்த புண்ணுக்கு தான் மாத்திரை கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் முழுமையான பலன் பார்க்கிற போது அது அதுக்கு தனிப்பட்ட முறையில் பார்க்காமல் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டு முயற்சியில் சொன்னால்தான் ஜாதக பலன் ரொம்ப அருமையாக இருக்கும். இது புரிந்து கொள்ளாமல் வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சொல்லக்கூடிய ஜோதிடம் மிகப்பெரிய தோல்வி, நல்லதல்ல, சமூக சீர்கேடானது, நீக்கப்பட வேண்டியது, மூட நம்பிக்கையானது. இது பொதுமக்களும் ஜோதிடர்களும் உணர வேண்டும். அதே மாதிரி ஆயில் நட்சத்திரம் புதன். புதன் எப்படிப்பட்ட அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளியா இருக்காங்க, சிறந்த ஆற்றலுடையவர்களாக, கற்பனை வளமுடையவர்களாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுமை புரட்சிகள் அத்தனையும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி அவங்க மாமியாரை போய் அவங்க கொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி பார்த்தா கூட தன்னுடைய 7க்கு 4ஆம் இடம் பார்க்கணும், அதுல பலவீனம் இருக்கணும், அதுல கிரகங்கள்ல பாவர்கள் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் அந்த மாமியாருடைய ஆயுள் நல்லா இருந்தால் அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும்னா அந்த ஜாதகத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அப்ப அதுவும் தவறான கருத்து. அதே மாதிரி விசாகம் கேட்டையெல்லாம் சகோதரர்களை அடிக்குங்கிறதெல்லாம் உண்மையே இல்லை. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரங்க கேட்கக்கூடாது, கேட்டால் செத்து போயிடுவான்னு இது மாதிரி கேட்டு ஜோசியர்கள் பல பேர் அமைப்பால் நிறைய கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க, நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காங்க, வசதியா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்க்கை வளமாவதற்கு கூட இந்த நட்சத்திரங்கள் நல்ல உதவி செய்திருக்கிறது. தயவு செய்து பெற்றோர்கள் ஜோதிடர்கள் உணர வேண்டும். வெறும் நட்சத்திர பலன் சொல்லி மக்களை குழப்ப வேண்டாம். இவையெல்லாம் சராசரியான விஷயம்தான். இதை உணர்ந்து கொண்டால் நிறைய திருமணங்கள் தடைகள் நீக்கப்படும். இந்த நட்சத்திரம் என்பது என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய நட்சத்திரம், சிறந்த நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் எல்லாரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறார்கள். சில சமயங்களில் தடை இருக்கும், அந்த தடைகள் கூட வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதான் பலவீனமானவர்களுக்கு தடையாக இருக்கும் படிக்கற்கள் பலசாலிகளுக்கு படிக்கல்லாக மாறுகின்றன அப்படி என்று சொல்றோம். அப்ப இந்த தடைக்கல்லாக இருக்கிற இந்த கிரகங்கள் கூட அந்த அதாவது அந்த ஜாதகருக்கு படிக்கல்லாக மாற்றுகிறது என்பதுதான் வாழ்வியல் நெறி. ஆக வாழ்வியல் வெற்றி பெறுவதற்கு இந்த நட்சத்திரங்கள் மிகச்சிறந்தவை, மிக உயர்ந்தவை, அதிர்ஷ்டசாலிகள் என்பதை பெற்றோர்களும் ஜோதிடர்களும் உணர வேண்டும். உறவு முறையில் ஜோதிடம். உயிரின் வளர்ச்சி தந்தை சூரியன், உடலின் வளர்ச்சி தாய் சந்திரன், விளையாட்டின் வளர்ச்சி தோழர் செவ்வாய், கல்வியின் வளர்ச்சி ஆசிரியர் புதன், முதலாளி வளர்ச்சி நிறுவனம் குரு, பணியின் வளர்ச்சி ஊதியம் சனி, இன்பத்தின் வளர்ச்சி கணவன் அல்லது மனைவி சுக்கிரன், பரம்பரை வளர்ச்சி குழந்தைகள் குரு, முதுமையுடைய வளர்ச்சி நோய் சனி, நோயின் வளர்ச்சி துன்பம் சனி, துன்பத்தின் வளர்ச்சி ஆயுள் நிறைவு மரணம் சனி. மனிதனின் வளர்ச்சி கிரகங்களின் ஆட்சி.